பண்ணாத போது எதுக்கு பயப்படணும்? ஆர்கானிக் ஈஸ்வரி சிஸ்டர்ஸ் பேசாமல் அரியை லைனில் எடுத்து பேச சொல்லுங்கள். ஐயோயோ, அந்த அம்மாவோட வள்ளலை சொன்னால் அந்த அம்மா அதெல்லாம் வேண்டாங்க. வெளிநாட்டுக்காரரோட லைவை போய் பாருங்கள். கரெக்டாக தெளிவாக சொல்லியிருப்பார். நேற்று கூட ஏதோ லைவ் போட்டிருப்பார் போல், நாலு லைவ் போட்டிருக்காரு. அதில் பாருங்கள், அவர் எல்லாமே வேற இது என்ன பண்ணுச்சு ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்கிறதுங்கிற சொல்லுவார். முடிச்ச ஒரு சில சேனல் வந்து கேட்குற மாதிரி இருக்கும், அதை போய் பாருங்கள். மிடலுக்கு ஒரு.
எச்சக்கலை புண்டை, திருட்டு புண்டை, எச்ச புண்டை, ம் கள்ள ஒழுக்கு ரெண்டு புருஷனையும் வச்சு ஓத்து அரிப்பு அடங்காத புள்ளையில் மலட்டு புண்டை. ஏன் நீ மலட்டு புண்டை? நீ உனக்கெல்லாம் என்னடி வாழ்க்கை? ஏன் மலட்டு புண்டை? உனக்கு புள்ள இருக்கு அஞ்சு மாதம் மலடி புண்டை. மக்களை முட்டாளாக்கி பணம் புடுங்கி தின்ற தேவடியா புண்டை. உனக்கே இவ்வளோ இருந்தால் எனக்கு எவ்வளோ அடி இருக்கும் ஓத்தா? ம் சொல்ல தேவடியா மாதிரி கண்டாரோலி எச்சக்கலை பாடு இல்லை புடுங்கி மாதிரி ஓக்குற கண்டாரோலி பிச்சைக்கார பூமாவளி. ம் யூடியூப்பில் நீ பிச்சை எடுக்கிற மாதிரி நீ சுசியை பற்றி சுசி தப்பானவள் மாதிரி தப்பான சுசி ரெண்டு புருஷன் வச்சான். ஆமாம், அவனும் ரெண்டு புருஷன் வச்சான். நீ ரெண்டு புருஷன் வச்சு தான் ஓக்குற. ம் நீ என்ன லீகலாக ரெண்டு புருஷனை வச்சு ஓக்குறியா? ஏன்னா இஸ்லாத்தை சொல்லப்பட்டிருக்க ரெண்டு கணவரை வச்சு ஓக்க சொல்லி ரெண்டு கணவர் பொட்டையில வச்சு ஓக்கேலி நாக்கத்தான் போடுறேன். ஆனால் ஒன்றரை இஞ்சி குச்சியாக ஓட்டி ஓட்டி பார்க்க ஓடு உனக்கு உள்ளுக்கு பூருது. ஒன்றரை இஞ்சி குச்சியாக வச்சு புண்டாமா? ஆ ஏடி பெரிய புடுங்கி மாதிரி புடுங்குற கண்டாரோலி தேவடியா எச்சக்கலை புண்டை. ஏடே போத்திட்டு இருக்கணும் புரியுதாடி, இல்லை வச்சு செஞ்சு விட்ருவேன். ஏத்தம்மா மானங்கட்ட தூமை புண்டம்மா எச்சக்கலை புண்டை பஜாரி புண்டை. ம் ஏத்தம்மா மானங்கட்ட தூமை புண்டம்மா எச்சக்கலை புண்டை பஜாரி புண்டை. ம் திருட்டு வேசி மாவு ஒத்தா ஊரடிச்சு குழையில போட்டு தின்ற புலேசி புண்டை சோம்பொறி புண்டை அண்டா புண்டை குண்டா தேவடி அண்டாக்குள்ளே வச்சு உன்னை குனியை வச்சு சூத்தில் அடிக்கான் புண்டை அடிச்சானா ஓத்தான். அவனுக்கு அடிக்கிறதுக்கு சுண்ணி ஒழும்பு இல்லை. ஒன்றரை இஞ்சி குச்சியை வச்சு எப்படி ஓட்டுவான்? குனிஞ்சு கொடுக்குற ஐயோ அம்மான்னு குனிஞ்சு கொடுக்குற புண்டா மாடு.